பழைய ரூபாய் நோட்டுகளை மாற்ற சென்னையில் உள்ள ரிசர்வ் வங்கி முன்பு ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றும் குவிந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
பணம் மற்றும் கள்ள பணத்தை ஒழிப்பதற்காக கடந்த எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் தாங்கள் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளுக்கு சென்று மாற்றிக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பத்தாம் தேதி முதல் கொண்டு நீண்ட வரிசையில் பொதுமக்கள் நின்று தாங்கள் வைத்திருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளுக்கு சென்று மாற்றி வருகின்றனர். அதாவது கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள் அப்பாவி பொதுமக்களை பயன்படுத்தி தாங்கள் வைத்திருக்கக்கூடிய கருப்பு பணங்கள் வந்து அவர்கள் மூலமாக அவருடைய ஆவணங்களை பயன்படுத்தி வந்து அதை கமிஷன் அடிப்படையில் மாற்றுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் நேற்றைய தினம் மத்திய அரசு சார்பில் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதாவது பணம் வங்கிகளுக்கு சென்று பணம் மாற்றுபவர்களின் கை விரல்களிலிருந்து மை வைக்கப்படும் என்று வந்து அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று முதல் வந்து வங்கிகளுக்கு சென்று பணம் மாற்றுபவர்கள் கை விரல்களில் மை வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மைசூரிலிருந்து வரக்கூடிய மை இன்னும் வராததால் வங்கிகளில் பணம் மாற்றுபவர்கள் கை விரல்களில் வந்து மை எதுவும் வைக்கப்படவில்லை. இன்னும் சில நாட்களில் வந்து பணம் மாற்றுபவர்கள் கை விரல்கள் வந்து மை வைக்கப்படும் என்று வங்கிகள் சார்பில் வந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கை விரல்களில் வந்து மை வைப்பதால் பொதுமக்களும் சிலர் சிரமப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். அதாவது ஒரு ஒருவர் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே மாற்ற முடியும் என்பதால் தாங்கள் அன்றாட செலவுக்கு வந்து அது எப்படி சமாளிக்க முடியும் என்று வந்து பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கருப்பு பணம் வைத்திருப்பவர்களுக்கு இந்த கை விரல்களில் மை வைப்பது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதே என்று சொல்லலாம்.